வணக்கம் நண்பர்களே. அண்மை செய்திகளில் israel Palestine update. Israel Palestine அப்டேட்டில் இன்றைக்கி குறிப்பாக ஒரு 3 செய்திகளை பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் எல்லாம் பார்க்காத நண்பர்களுக்கு சொல்லிடுவோம் இன்னொரு தடவை சின்னதாக. நமது சேனல் இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து செய்திகளை நாம் வெளியிட்டு கொண்டு இருந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நமது சேனல் வார்னிங் அடிக்கப்பட்டு 90 நாள் வந்து சஸ்பென்ஷனில் இருக்குது. வீடியோஸ் வரும், ஆனால் விளம்பரங்கள் வராது. அது மட்டும் பிரச்சனை இல்லை. முக்கியமான பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த 90 நாட்களுக்குள்ளே மறுபடியும் israel பற்றி நம்ம ஏதாவது பேசி மறுபடியும் ஏதாவது ஸ்ட்ரைக் அடித்தாங்கன்னா சேனலையே மொத்தமாக இழுத்து மூடிடுவாங்க. அதனால தான் அதில் போடாமல் விவி சேனலில் போடுறோம், வினோத வாய்ஸில். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் பார்க்க போகிறோன்னா, மறைந்த hamas தலைவரின் மகள் பேசிய பேச்சு, அவங்க என்ன பேசினாங்க, சம்பந்தமே இல்லாமல் gaza பகுதியில் போய் 4 இந்தியர்கள் செத்துருக்காங்க, இந்திய வீரர்கள். அவர்கள் யார், என்ன செய்தி அப்படின்றத பற்றின செய்திகள். மூணாவதாக ஹவுதிகளுக்கு ஆதரவாக IRGC அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிக் ரெபலியன் கார்ட் கார்ப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படை, அந்த படைப்பிரிவை சேர்ந்த ஒரு கப்பல் சண்டைக்கு ஹவுதிக்கு ஆதரவாக கிளம்பி வந்திருக்கு. இந்த 3 செய்திகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, நம்ம சேனல் வந்து இப்போதைக்கு இது விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நமது சேனலுக்கு தொடர்ந்து நடத்துவதற்கு உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும். அதனால் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகம் விற்பதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மட்டும்தான் இனிமேல் இந்த சேனல் நடத்த முடியும். ஏப்ரலுக்கு மேலே தான் இனிமேல் நமக்கு வருமானம் வந்தால் உண்டு. அது போக பல ஆவணப்படங்கள் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து உங்கள் ஆதரவை தரலாம். ஒரு பெய்டு Telegram குரூப் இருக்குது. அந்த Telegram குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா என்னோட தினமும் மாலையில் உங்கள் வரலாறு சார்ந்த உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். சாயங்காலத்தில் நான் அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவேன். புத்தகங்கள் வாங்க தோழர் அமுதாவை கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் அதை தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே முடியாதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே ஆதரவு தான். ஸோ உங்களால் முடிந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். குறிப்பாக இனிமேல் இந்த 3 மாதங்கள் நீங்கள் புத்தகம் வாங்கினால்தான் நம்மால் இந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியும். அதை மனதில் கொண்டு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி. சில நாட்களுக்கு முன்பு ஹமாஸின் முக்கிய தளபதி ஒருத்தர் அல் அரூரி அப்படின்னு ஒருத்தர் இறந்தார் பார்த்தீங்களா? அவரது இறுதி ஊர்வலம் நேற்று நடந்திருக்கு. அந்த இறுதி ஊர்வலத்தில் இறந்த அவரது மகள் ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே பேசியிருக்கிறாங்க. அது அந்த மக்களின் பெய்ரூட்லேயே நடந்திருக்கு. அங்கே தானே இறந்தார், அதனால் பெய்ரூட்லேயே அவருக்கு இறுதி சடங்கை செய்து விட்டார்கள். அதில் பேசின அவங்க மகள் தான் தெளிவாக பேசியிருக்கிறாங்க. நாங்கள் கேட்பது நாங்கள் பலி கொடுப்பது உலகத்தின் பிள்ளைகளை அல்ல, எங்கள் பிள்ளைகளை தான் பலி கொடுக்கிறோம். பலி கொடுப்பதில் எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. நாங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து இந்த போராட்டத்தை மேற்கொள்வோம். எங்கள் பிள்ளைகளின் மரணத்தின் மூலமாகவாது இனி வருங்கால சந்ததிக்கு ஒரு விடுதலையான வாழ்க்கை கிடைச்சா போதும் அப்படின்னு அவங்க தன் தந்தை இறந்ததை பற்றி கூட கவலைப்படாமல் அவரது வீர மரணத்துக்கு ஏற்புடையதாக ஒரு உரையை ஆற்றியிருக்காங்க. அவரது வீரமும் அவரது தியாக மனப்பான்மையும் போற்றுதலுக்குரியது, பாராட்டுக்குரியது. இது ஒரு முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, 4 இந்தியர்கள் gaza பகுதியில் செத்துட்டாங்கன்னு சொல்கிறீங்களே, எப்படி சார் அங்கே போய் வேலை பார்த்தவங்களா அப்படின்னா, அதுதான் இல்லை, அதுதான் ஒரு சோகமான செய்தி. 215 இந்திய இராணுவ வீரர்கள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இங்கேருந்து அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த செய்தி இதுவரை வெளியே வரவே இல்லை. இப்போ இந்த 4 பேர் செத்ததுக்கப்புறம் தான் வெளியே வருது. ஒருத்தர் 2 பேரில் அக்டோபர் 7க்கு அப்புறம் எப்போ அனுப்பிச்சாங்கன்னு தெரியல, எதுக்கு அனுப்பிச்சாங்கன்னு தெரியல, இல்லை யாரை கேட்டு அனுப்பிச்சாங்கன்னு தெரியல, அதையும் சேர்த்தே சொல்லணும். யாரை கேட்டு அனுப்பிச்சாங்கன்னு தெரியல. இந்திய இராணுவ வீரர்கள் 215 பேர் அங்கே களத்தில் இருக்கிறார்கள். யாருக்கு ஆதரவாக? இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் hamas போராளிகளுக்கும் Palestine அப்பாவி பொதுமக்களுக்கும் எதிராக போய் சண்டை போடுறதுக்காக இந்தியர்களே அனுப்பியிருக்கிறாங்க. இது நம்ம மோடிஜி செய்ததில் இருப்பதிலேயே உச்சகட்ட மோசமான செயல். அவங்க சண்டைக்கு நீங்கள் ஏன் சார் ஆள் அனுப்புறீங்க? என்னுடைய இந்திய சகோதரனை எதற்காக அங்கே அனுப்புறீங்க? அனுப்பி அவனை கட்டாயப்படுத்தி இஸ்ரேலுக்கு ஆதரவாக போய் சண்டை போடுன்னு எப்படி நீங்கள் அனுப்பலாம்? இதற்கு பாராளுமன்றத்தில் ஏதாவது பேசுனாங்களா வச்சாங்களா ஒன்றும் தெரியல. இப்போ 4 இந்தியர்கள் இறந்த பிறகு நமக்கு தெரியுது. அதாவது இது நம்ம சண்டையே கிடையாதுங்க. நமக்கும் ஹமாஸுக்கும் என்ன வாய்க்கா வரப்பு பிரச்சனையா இல்லை சண்டையா? இல்லை இஸ்ரேல்காரன் என்ன நம்ம பங்காளியா? ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வேணால் பங்காளி மாதிரி தெரியலாம். ஏன்னா இனவாதம் பேசக்கூடிய இஸ்ரேலை போலவே உள்ளவன் தானே நீங்களும். பார்ப்பனர்களை சொல்கிறேன். பார்ப்பனர்கள் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் பிறக்கும்போதே வசந்த சாதின்னா, israel யூதர்களும் என்ன சொல்கிறாங்க? நான் பிறக்கும்போதே நான்லாம் அறிவாளி, நான்லாம் வசந்த சாதி, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் மட்டும்தான், மற்றவன்லாம் எனக்கு அடிமையாக இருக்கணுன்றான். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் அனுப்பியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை செய்தது இந்தியாவின் மிக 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 பெரிய தவறு. அதுவும் இந்திய பார்லிமெண்ட்டில் யார்கிட்டையுமே அப்ரூவல் வாங்காமல் ஒரு 215 வீரர்கள் கிட்டத்தட்ட இந்த 90 நாட்களாக gaza பகுதியில் Palestine பொதுமக்கள் படுகொலைக்கு அவர்களும் காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்பது உலக அரங்கில் நாம் வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு செயல். பிரிட்டன்காரன் அனுப்பியிருக்கான், அமெரிக்காக்காரன் அனுப்பியிருக்கான்னா அவனுங்க ஃப்ராடு பயலுக, அவனுங்க அப்படி தான் அனுப்புவான். நாம் எப்படி அனுப்பலாம்? நாம் ஒரு செக்குலர் கண்ட்ரி, மதச்சார்பின்மை அடிப்படையாக கொண்ட ஒரு நாடு. அவன் வந்து அங்கே நடத்தக்கூடிய சண்டையே மதம் சார்ந்து தான் நடத்திக்கிட்டு இருக்கிறான். என்ன சொல்கிறான்? நாங்கள் யூதர்கள், யூதர்கள்ன்ற ஒரு இனம் இருக்குது, judaism அப்படின்ற மதத்தை ஒட்டி அந்த மத கோட்பாட்டின்படி அந்த மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ராடு கதை புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு அந்த கதை புஸ்தகத்தில் இப்படி தான் சொல்லியிருக்கு, அதனால இந்த பகுதி பூரா எனக்கு தான் சொந்தம்னு இருக்கான். நீங்களும் இங்கே இதே கதையை தான் சொல்லிகிட்டு இருந்தீங்க. ராமாயணம்னு என்கிட்ட ஒரு கதை புஸ்தகம் இருக்குது, அந்த கதை புஸ்தகத்தில் இப்படி தான் சொல்லியிருக்கு, அயோத்தியில் தான் ராமர் பிறந்தார், அங்கே தான் ஒரு மசூதியை இடி, அங்கே ஒரு கோயிலை கட்டு அப்படின்னு நீ இங்கே பண்ணிகிட்டு இருக்க அந்த வேலையை தான் அவன் அங்கே பண்ணிகிட்டு இருக்கிறான். அவனுக்கு சப்போர்ட்டாக நீ எப்படி ஆள் அனுப்பலாம்? ஒரு செக்குலர் நாடு எப்படி ஒரு இன அழிப்பு போரில் அனுப்பலாம்? ஏற்கனவே இந்த வேலையை ஒரு தடவை செஞ்சு முடிச்சாச்சு. ராஜீவ்காந்தி பீரியடில் தேவையில்லாமல் போய் ஸ்ரீலங்காவில் போய் அமைதி படைன்னு அனுப்புகிறேன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சிங்களவர்களுக்கு ஆதரவாக அனுப்பி அந்த சிங்களவர்களே நம்ம ராஜீவ்காந்தி மண்டையை உடைக்க ட்ரை பண்ணாங்க. அதெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போ உள்ள இளைய பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ராஜீவ்காந்தி வந்து அந்த சிங்கள இராணுவ வீரர்கள் அணிவகுப்பில் நடந்து போகும்போது துப்பாக்கியை தூக்கி அவர் மண்டையில் அடிக்க போயிட்டான். அவர் கொஞ்சத்தில் அவர் தப்பிச்சிட்டார், அடி மண்டையில் படலை, தோளில் எங்கேயோ பட்ட லேசாக பட்டிருக்கு, தப்பிச்சிட்டார். தேவையில்லாமல் ஒரு இந்திய அமைதி படைன்னு சொல்லி இலங்கைக்கு அனுப்புனீங்க. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கீங்க 215 வீரர்கள். இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இன்னும் இதை பற்றி பத்திரிகைகளில் இன்னும் செய்தி வரல, அது இன்னும் வருத்தமாக இருக்குது. இந்திய வீரர்கள் எப்படி அங்கே போகலாம்? இது என்னால் சுத்தமாக ஏற்றுக்க முடியவில்லை. இது ஒரு புறம் இருக்கட்டும். மூணாவது செய்தி ஒரு நல்ல செய்தி. அபு மஹதி அல் முஹாண்டி அப்படின்னு சொல்லி ஒரு போர்க்கப்பல். யாரோட போர்க்கப்பல்? IRGC அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது ஈரானில். அந்த அமைப்பின் வேலை என்னென்னா, அது பேரே இதுதான், இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு காப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்ப், அதாவது கார்ப்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது என்னென்னா வீரர்கள், இஸ்லாத்துக்கான ஒரு புரட்சி படை அப்படின்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இல்லை, இஸ்லாமிய புரட்சிக்கான பாதுகாப்பு படை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை சேர்ந்த ஒரு தலைவரை தான், தளபதியை தான் முதல்ல சிரியாவில் வச்சு போட்டாங்க. இப்போது என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு போர்க்கப்பலை அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து iran நாடு அனுப்பலை, நல்லா புரிஞ்சுக்கிங்க. iran நாட்டுக்கும் இந்த IRGCக்கும் சம்மந்தம் கிடையாது. IRGC தனியான ஒரு பாடி, அதாவது இந்த hamas போன்ற ஒரு போராளி குழு மாதிரி அவங்க ஒரு தனி அமைப்புன்னு வச்சுக்கிங்களேன். அவர்கள் வந்து iran இராணுவத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, இது தனியான ஒரு இராணுவம். இவர்கள் கப்பல்லாம் வச்சுருந்துருக்காங்கன்னு இப்போ தான் எனக்கே தெரியுது. அந்த கப்பல் படை இங்கே வந்திருக்குது. இப்போது அமெரிக்காவோட போர்க்கப்பலுக்கு எதிராகவும் அதற்கு தக்க பதிலடி கொடுப்பதற்காகவும் இந்த கப்பல் வந்திருப்பதாக நாம் நம்பலாம். அமெரிக்க போர்க்கப்பலுக்கு சமமான எல்லா வகையான ஆயுதங்களும், ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்லேருந்து மிசைல், ஆன்டி மிசைல் ராக்கெட்லேருந்து எல்லா விதமான நவீன தொழில்நுட்பங்களோடு கூடிய ஒரு பெரிய போர்க்கப்பல். இது ஹவுதி பிரிவினருக்கு, அதாவது ஏமனிலிருந்து கப்பல் போக்குவரத்தை தடை செஞ்சிட்டு இருக்கிற ஹவுதி பிரிவினருக்கு ஆதரவாக இந்த கப்பல் உள்ளே நுழைஞ்சிருக்கு. அதாவது ஹவுதி வந்து இது இஸ்ரேலுக்கு எந்த கப்பலையும் போக விடாமல் தடுக்கக்கூடிய வேலைகளை அவர்கள் செய்து கொண்டு இருக்கும்போது அமெரிக்கா தேவையில்லாமல் கப்பலை கொண்டு வந்தது. இப்போ IRGCயும் உள்ளே வந்துட்டாங்க. இதை தொடர்ந்து அடுத்த கட்டம் என்ன நடக்குது, விரைவில் hamas வெற்றி பெற வேண்டும். இஸ்ரேல் தன்னுடைய வாளை சுருட்டி கொண்டு தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிறிய பகுதியில் மட்டும் இருந்து தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். தேவையில்லாமல் இருக்கிற எல்லாரையும் டார்ச்சர் கொடுக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக பார்ப்போம். அது தொடர்ந்து என்ன நடக்குதுன்றதை வச்சு அந்த அப்டேட்டுகளோடு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.